Assalamu alaikum. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் இதுதான் ஃபர்ஸ்ட் vlog. So முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்கேன், மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சி இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் தான் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா பெட்ஷீட்டையும் மடித்து வச்சிடலாம் அப்படின்னு. அப்போ தான் நம்ம கிச்சன் போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்கும்போது பெட்டு நீட்டாக இருந்தால் தான் மைண்டுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ கிச்சன் போயிட்டு ஆனியன் தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். அவல் உப்புமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. அதையுமே நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். பட் அதோட கிளிப்பிங் மிஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நான் இன்னொரு நாள் வீடியோ ஷூட் பண்ணி உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ சைடில் வந்து ஒயிட் கலரில் வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்து அவலை வந்து ஊற வச்சுட்டு அதில் வந்து தேங்காய் பூவும் சர்க்கரையும் போட்டு சாப்பிட்றதுக்காக எனக்கு வச்சுருந்தேன். சைட் பை சைடு ஹஸ்பண்டுக்குமே பேக் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு தான் கிச்சன் போயிருந்தேன். ஃபஸ்ட்டு தண்ணி ரிலாக்ஸாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தண்ணியை தான் உட்காந்து ரிலாக்ஸாக குடிச்சிட்டு அந்த ரிங்கெல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் ஊற போட்டுட்டு ஃபுல்லாக சோப் போட்டு டீப் க்ளீன் பண்ண போயிட்டேன். என்னோடய இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணிக்கணும், இந்த வீடியோ இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த இடத்துல இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஓன் தாட்ஸ் இருக்கும் இல்லையா, அதையுமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறேன். இதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் நாய்ஸ்லாம் இருக்கும், சாரி, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம்லேருந்து நாய்ஸ்லாம் இல்லாமல் வாய்ஸ் போடுறதுக்காக ட்ரை பண்ணுறேன். அண்ட் இதில் வந்து இன்னொரு ஒரு மிஸ்டேக்கும் இருக்கும். நான் வந்து பாப்பாவுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்குறதுக்காக வெளியே போயிருப்பேன். நான் எப்போயுமே ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுற ஞாபகத்திலே ஃபோனை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சு எடுத்துட்டேன். அதனால் அந்த ஒரு வீடியோ மட்டும் கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்கும், சாரி, அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் டைம்லேருந்து நான் கரெக்டாக எடுக்க ட்ரை பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த ஜிங்க் ஏரியா இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே ஃபுல்லாக சோப் போட்டு அந்த ரிங் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்புலேயும் மாட்டிட்டேன். அண்ட் then side by சைடும் கிச்சன் கவுண்டர் டாப்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அடுக்கியும் வச்சுட்டேன். வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு எனக்கு ரிலாக்ஸாக உட்காந்து டீ குடிக்க ரொம்பவே பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் அப்படி டீ குடிக்க பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். அதனால் எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுட்டு டீ குடிக்கவும் நான் போயிட்டேன். ஸோ டீ சூடு பண்ணிவிட்டு அந்த கிளிப்பிங் வந்து நான் வந்து இதில் ஆட் பண்ணலை, எடுக்கலை நான் அந்த கிளிப்பிங்கு. ஸோ டீயும் குடிச்சிட்டு நான் ரூமுக்கு போயிட்டேன். ரூமுக்கு போனதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்தேன் போய். அண்ட் நான் what I eat இன் டேயில் வந்து கேரட் அல்வா பண்ணியிருக்கேன் அப்படி சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். யாரெல்லாம் பார்க்கலையோ மறக்காமல் பாருங்கள். ரூமுக்கு போன உடனே கையோடு தொழுதுட்டேன். தொழுது முடிச்சுட்டு மிஷினை தான் போட்டு விடலாம் அப்படின்னு பால்கனி போயிட்டு துணி நிறையா இருந்தது, அதனால் மிஷினையும் கையோடு போட்டு விட்டாச்சு. ஆன் பண்ணிகிட்டே இருக்கேன், மழை பெய்கிற சவுண்டு.
என்னடா இது இப்படி மழை பெய்யுதே, கரெக்டாக ஆன் பண்ணி முடித்தோன்னே அப்படி சொல்லிட்டு தோணிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன், போடலாமா வேணாமா அப்படி சொல்லிட்டு. சரி பரவாயில்ல போட்டு விட்டுறலாம், மாடியில் இல்லைனாலும் பால்கனியில் நம்ம காய போட்டுக்கலாம் அப்படி சொல்லிட்டு தான் போட்டுட்ருக்கேன். உங்கள் யாருக்கெல்லாம் இப்படி இருக்கும் அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். அதாவது மிஷின் போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா வெயில் அடிச்சுட்ருக்கோம், ஆனால் மிஷின் போட்டதுக்கப்புறம் இப்படி சைடில் திரும்பி பார்த்தா ஒரே மழையாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கிச்சன் தான் வந்தாச்சு. எதுக்குன்னா மதியானம் லன்ச் பண்ணணும் இல்லையா? வந்த உடனே ஃபஸ்ட்டு ஒலையை தான் வச்சுட்டு இருந்தேன். இதை வச்சுட்டு மற்ற வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இதை தான் ஒலையும் வச்சுட்டு. ஸோ அன்றைக்கி நான் வந்து கிச்சனுக்குள்ளே நுழையும் போதே மணி வந்து 2. அதனால் எல்லாத்தையும் பண்ணிடலாம் டக்கு டக்குன்னு, ரசம் வச்சுட்டு துவையல் சிம்பிளாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமி சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம வேலை எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு தான் பண்ண வந்தேன். பட் என்னோடய நேரம் உள்ளே வந்த உடனே கொஞ்ச நேரத்துலேயே கரண்ட் போயிடுச்சு. எங்கள் அக்கா வந்து தேங்காய் தான் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க துவையல் அரைக்கிறதுக்காக. நான் இங்கே சைடில் வந்து ரசத்துக்கு அரைக்கக்கூடிய மசாலா எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்ருந்தேன். எடுத்து வச்சுருக்கும் போதே கரண்ட்டு போயிடுச்சு. சரி என்ன பண்ண முடியும், பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு அதுக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷன் எல்லாமே பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு தான் பண்ணிகிட்ருக்கேன். ரசத்தை கரைச்சி வச்சிடலாம், கரண்ட் வந்ததுக்கப்புறமா எல்லாத்தையுமே அரைச்சி தாளிச்சிக்கலாம் சீக்கிரமாக அப்படின்னு சொல்லி தான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு சைடில் பார்த்தாலே தெரியும். ரசத்துக்கு எல்லாத்தையுமே கரைச்சி வச்சிடலாம், கரண்ட் வந்தோடனே அரைச்சி எல்லாத்தையுமே தாளித்து முடிச்சிடலாம் அப்படின்னு தான் எல்லாத்துக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷனும் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கரண்ட் வரதுக்கே ஆனால் 3 o'clock ஆகிடுச்சு. அன்றைக்கான பிளான் ஃபுல்லாகவே சொதப்பலாக தான் போச்சு. நான் ஒன்று நினச்சி கிச்சனுக்குள்ளே போனேன், நடந்தது ஒன்றா தான் இருந்தது. அன்றைக்கி மார்னிங் அவல் உப்புமா பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்னேன்ல, கிளிப்பிங் கூட டெலீட் ஆகிடுச்சுன்னு, அதை தான் நான் காட்டியிருக்கேன். இது வந்து பேலன்ஸ் இருந்தது. கரண்ட் வர 3 o'clock ஆச்சு சொன்னேன்ல. ஸோ செம்ம பசி, அதையும் சாப்பிட்றலாம் அப்படின்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே கரண்ட் வந்துருச்சு. வந்த உடனே கையோட ஃபஸ்ட்டு மிக்சியை தான் போட்டேன். எல்லாத்தையுமே போட்டு ரசத்துக்கு எல்லாத்தையும் கரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு அதை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் துவையல் தான் அரைச்சேன். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த ரசமும் துவையல் காம்போவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அதுவும் கிளைமேட் டைமில் சூடாக ரசம் வந்து நல்லா மிளகு ரசம் வச்சு காரமாக சாப்பிட சூப்பராக இருக்கும் கிளைமேட்டுக்கும் அதுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் கிளைமேட் பயங்கரமாக இருக்கும் போது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசமும் துவையலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரூமுக்கு தான் போனேன் நான் ஸ்ட்ரெயிட்டாக. இதில் வந்து நான் ஒரே ஒரு மிஸ்டேக் மட்டும் பண்ணியிருப்பேன் இந்த வீடியோவில். வெளியே நான் போயிருப்பேன் பாப்பா கொஞ்சம் திங்ஸ் வாங்குகிற வேலையாக. அதில் வந்து நான் எப்போயுமே ஷார்ட்ஸ் தானே அப்லோட் பண்ணுவேன். அந்த ஞாபகத்துலேயே என்ன பண்ணிட்டேன்னா ஃபோனை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சு வீடியோ எடுத்துட்டேன். நம்ம வந்து லாங் வீடியோ எடுக்கிறோம் அப்படின்ற ஞாபகம் இல்லாமல் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கனால ஃபோனை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நான் வீடியோ வந்து ஷூட் பண்ணிட்டேன். அது ஒரே ஒன்று மட்டும் தான் இதில் வந்து மிஸ்டேக்காக இருக்கும். சாரி, அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம்லேருந்து நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
கேரட் அல்வாவுமே நான் இந்த வீடியோவில் தான் ஆட் பண்ணலாம், லாங் வீடியோவில் ஆட் பண்ணலாம் தான் ஷூட் பண்ணியிருந்தேன். அதுவுமே ஃபோனை ஸ்ட்ரெயிட்டாக வச்சு எடுத்தனால தான் நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிட்டேன். கேரட் அல்வா வீடியோவுமே நான் போடுறேன் அப்படி சொல்லிட்டு what I eat in a டேயில் நான் சொல்லியிருப்பேன். அதுவுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோவுமே எல்லோரும் பாருங்கள். ஒலை வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து நல்லா வெந்துருச்சு சாப்பாடு. அதையுமே கையோடு வடித்து வச்சுட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெளில போய் பார்த்தா கிளைமேட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக மைண்ட் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருந்தது. இந்த மாதிரி கிளைமேட்லாம் இருக்கும் போது அப்படியே குட்டி குட்டி தூறலும் போட்டுக்கிட்டு பயங்கரமான காற்று, மரம்லாம் பயங்கரமாக ஆடிச்சு. ஸோ நான் அதையுமே உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த மாதிரி கிளைமேட்டை பார்த்தோன்னே சுட சுட ஏதாவது குடிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ உடனே ஸ்ட்ரெயிட்டாக கிச்சன் போயாச்சு. கிச்சன் போனோடனே டீலாம் முன்னாடியே போட்டு வச்சுட்டேன். போட்டு வச்சுருந்த டீயை தான் சூடு பண்ணி சூடாக குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ டீயும் சூடு பண்ணிவிட்டு டீயில் வந்து மேரி பிஸ்கெட் தான் தொட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். ஸோ டீயும் சூப்பராக போட்டு அந்த கிளைமேட்டுக்கும் அந்த டீக்கும் சுட சுட ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. டீ எல்லாம் குடித்து முடிச்சுட்டு பக்கத்தில் ஒரு சின்ன வேலை இருந்தது, அதுக்கு தான் கிளம்பியிருந்தேன். எதுக்குன்னா என்னோடய பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் இந்த லோஷன் சோப் அதெல்லாமே தீந்துருச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு தான் கிளம்பியிருந்தேன். நான் போயிட்டுருக்கும் போதே மழை வந்து தூறிட்டு தான் இருந்தது. இந்த வீடியோ எடுக்கும் போது கூட லைட்டாக கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்கும், அது மழை பெஞ்சனால தான். உடனே போயிட்டு பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டோம். அவங்களுக்கு வந்து ஒரு 2 டாய், அப்புறம் பேபி லோஷன், சோப்பு எல்லாத்தையுமே வாங்கிட்டோம். பட் நான் எதுக்காக கிளம்புனேன்னா ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக தான் ஆக்சுவலாக நான் வெளியே கிளம்புனேன். ஹாஸ்பிட்டலில் வந்து ஆல்ரெடி 20 பேர் இருக்காங்க அப்படி சொன்னனால ரொம்ப லேட் ஆகும் அப்படின்றனால ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் இதுக்கு கிளம்பிட்டேன். போயிட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஹாஸ்பிட்டல் நான் போயிட்டேன். ஸ்கின் டாக்டர் தான் பார்க்குறதுக்காக நான் போயிருந்தேன். போயிட்டு வந்தோடனே வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்கள் மாமாவுக்கு வந்து இட்லி தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க கால் பண்ணி. அதனால் ஸ்ட்ரெயிட்டாக ஹோட்டல் போயாச்சு. ஹோட்டல் போயிட்டு இட்லி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போனால் எங்கள் வீட்டில் வந்து குருவிலாம் வளர்க்குறோம். அதுக்கு வந்து எங்கள் மாமி இற வச்சுருப்பாங்க போல். அது வந்து 5 குருவியும் அழகாக வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதை பார்க்கும் போதே ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதை நான் வீடியோ எடுத்து இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் யாரெல்லாம் பெட்ஸ் வளர்க்குறீங்க, யாருக்கெல்லாம் பெட்ஸ் வளர்க்க ரொம்ப பிடிக்கும், இதை பார்க்கும் போது மைண்ட் வந்து யாருக்கெல்லாம் ரிலாக்ஸிங்காக இருக்கும் அப்படி சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இதெல்லாம் முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக நைட் டின்னருக்காக கிச்சன் போயாச்சு. அன்றைக்கி வந்து மட்டன் தண்ணி குழம்பும் பூரியும் தான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். எங்கள் மாமி தான் குழம்பு வச்சுருந்தாங்க. நான் வந்து சைடில் வந்து பூரிக்கு மாவு பிசைஞ்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த குழம்பு வந்து ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் வந்து ஆனியன், தக்காளி, பச்சை மிளகா, இப்போ உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஓகே. அது கூட வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாமே லைன் பை லைனாக ஆட் பண்ணிவிட்டு மட்டன் தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாவில் வந்து கொஞ்சம் சுருங்குற வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நாங்கள் மசாலா வீட்டில் தான் அரைப்போம், கடையில் வாங்க மாட்டோம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. என்ன மசாலா அப்படின்னா மல்லித்தூள் இருக்கு இல்லையா, மல்லித்தூள், கசகசா, உங்களுக்கு வேணும்னா தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா. ஸோ நாங்கள் மல்லித்தூள் கசகசா ரெண்டும் தான் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அந்த மசாலா தான் இது கூட ஆட் பண்ணியிருக்கோம். மல்லித்தூளுமே வீட்டில் அரைச்சது தான், கடையில் வாங்கினது கிடையாது. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடிட்டு 10 விசில் விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்லாம் வந்திருந்தாங்கன்னா சீக்கிரமாக ஈஸியாக ரெடி பண்ணணுன்னா இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் அவுட் ஆகும். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நானுமே சைடில் மாவெல்லாம் பிணைஞ்சு ஃபுல்லாக இழுத்து வச்சுட்டேன் பூரிக்கு. குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறமா டக்கு டக்குன்னு பூரியை போட்டு எடுத்துட்டு நைட்டுக்கு வந்து 2 பூரி மட்டன் தண்ணி குழம்பு ஊற்றி சூப்பராக சாப்பிட்டு அன்றைக்கான டே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. உங்கள் எல்லாருக்கும் டே எப்படி போச்சு அப்படி சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி நிறையா வீடியோ பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், Assalamu alaikum. Thanks for வாட்சிங்.